வணக்கம், வாழ்க வளமுடன். பொதுவாக மனிதர்கள் ஒரு சைக்காலஜி என்னென்னா, பதினெட்டு நொடி மட்டும்தான் மற்றவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்குறாங்க. பதினெட்டு நொடிக்கு அப்புறம் அவங்க பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, இல்லை வேறு சிந்தனைக்கு போயிடுறாங்க, இல்லை டைவர்ட் ஆயிடுறாங்க. அப்படி அந்த பதினெட்டு செகண்டுக்கு மேலே நீங்கள் காது கொடுத்து கேட்காமலே பதில் சொல்வதுங்கிறது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாது. குறிப்பாக தாம்பத்தியம் தம்பதியர்களுக்கு. லைஃப் பார்ட்னர் பேசுவதை முழுவதாக கேளுங்கள். உங்களுக்கு பிடித்த பிடிக்காத விஷயமே என்றாலும் அரைகுறையாக கேட்டுவிட்டோ துணையின் பேச்சை பாதியில் நிறுத்திவிட்டோ பேச ஆரம்பிக்காதீர்கள். மனதில் ஒன்று, வார்த்தையில் ஒன்று. தம்பதியர் சண்டையில் ஊர் கவனித்தால் ஒரு விஷயம் புலப்படும். அதாவது தம்பதிகள் நடக்கிற சண்டையை ஊர்ந்து கவனித்தால் ஊன்றி ஒரு விஷயம் புலப்படும். ஒரு நிமிஷம் சண்டை போட்டு கொண்டிருப்பார்கள், ஆனால் அதற்கு காரணங்கள் என்றோ நடந்தவற்றின் எதிரொலியாக இருக்கும். விளைவு, ஒருவர் கோபத்தின் பின்னணி மற்றவருக்கு புரியாது. அதனால் துணை கோபப்படுகிறார் என்றால் பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருக்காதீர்கள். திருமண வாழ்க்கையை சிதைக்கிற முக்கியமான காரணி துணையிடம் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறது. இந்த இயல்பான குணம்தான் பல பேருக்கு பிரச்சனையாக அமையுது. எதுவரை குற்றம் காணக்கூடாது தெரியுமா? திருமணம் தாண்டிய உறவு, மனைவியை அடித்து துன்புறுத்துவது போன்ற தவறுகளை தவிர தினசரி நடக்கிற சின்ன சின்ன தவறுகளுக்கெல்லாம் குற்றம் கண்டுபிடிக்காமல் இருந்தால் திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நியாயப்படுத்துவதற்கு பதிலாக அறியாமல் ஒரு தவறு செய்துவிட்டீர்கள் என்றால் அதை அதன் எந்த வழியாலும் நியாயப்படுத்த முயற்சி செய்யாதீர்கள். உங்களை பாதுகாக்க முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் செய்வதையே உங்கள் துணையும் செய்ய ஆரம்பிப்பார். அதற்கு பதில் நான் இப்போ நினைச்சு செ இப்படி நினைச்சா செஞ்சேன், அது தப்பாயிடுச்சு, ரொம்ப வருத்தமாக இருக்குது என்று வெளிப்படையாக பேசுங்கள். சில விஷயங்களில் வாழ்க்கை துணையின் கருத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். அந்த சண்டை போட்டு சத்தமாகவும் சொல்லலாம், நிதானமாகவும் சொல்லலாம். எது உங்களுக்கு வழி என்று நீங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். காதலன் காதலியைப் போல் இருங்கள். காதலன் காதலி மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவது போல் தம்பதிகள் வெளிப்படையாக இருப்பதில்லை. திருமணத்துக்கு பிறகு காதல் தொடர வேண்டும் என்றால் காதலிக்கும் போது கடைபிடித்த சில குணங்களையும் கடைபிடிக்க வேண்டும். தாம்பத்திய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய எதிரி கோபம்தான். அதைவிட பெரிய எதிரி கோபமாக இருக்கும்போது துணையிடம் அது தொடர்பாக விவாதம் செய்வது. கோபமாக இருக்கும்போது பேசவே பேசாதீர்கள். தேவைக்கு அதிகமாக பேசிவிடுவீர்கள். அதே நேரம் உங்ககிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு என்பது போல் உடல் மொழியும் வெளிப்படுத்தி விடாதீர்கள். உணர்வுகளை மதியுங்கள். வாழ்க்கை துணை வருத்தமாக இருக்கையில், ஆமாம் நீ கோபமாக இருக்கிறேன்னு எனக்கு புரியுது என்று சொன்னாலே பாதி பிரச்சனை சரியாக போயிடும். துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்வது நின்றுவிடாமல் உன் உணர்வு எனக்கு புரிகிறது என்று வெளிப்படையாக சொல்லுங்கள்.
கோபத்துக்கு கோபத்தை போட்டு மனசுக்குள்ளேயே வைத்து கொண்டிருக்காதீர்கள். என்றைக்காவது கசப்பாக வெளிப்பட்டு உறவையே கெடுத்து விடலாம். ஆங்காரமும் வேண்டாம், அடங்கியிருத்தலும் வேண்டாம். கணவன் மனைவி இருவருக்குமே கோபக்காரங்கராக இருந்தால் வாழ்க்கை ருசிக்காது. இருவரில் ஒருவர் கோபக்காரராக இருந்து திட்டிக் கொண்டே இருக்க இன்னொருவர் அதை வாங்கி கொண்டே இருந்தாலும் வாழ்க்கை ருசிக்காது. இருவருமே இந்த விஷயத்தில் தன்னுடைய கருத்து இதுதான் என்று தெளிவாக சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். ஒருவரின் மகிழ்ச்சி இன்னொருவரின் கையிலா? நம்முடைய பார்ட்னர் தான் நம்மை சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று இந்த கால இளம் தம்பதியர்கள் கூட நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் நாம் அனைவருமே தனித்தனி மனிதர்கள். நம்மை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது நம் கையில் தான் இருக்கிறது, நம்முடைய பார்ட்னரின் கையில் தான் என்று நினைத்துவிட்டால் என் கஷ்டமெல்லாம் நீ தான் காரணம் என்று துணையை குற்றம் சொல்ல ஆரம்பித்து விடுவோம். தோழமையாக இருங்கள். காமத்துக்கு முன் உடலை சுத்தமாக்கி கொள்ளுங்கள். துணையின் ஆர்கசத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். முடிந்தால் தினந்தோறும் கூட உறவு கொள்ளுங்கள். ஆடைகள், பூக்கள், விதவிதமான நிலைகள் என்று காமத்தை அணுவணுவாக ரசித்து வாழுங்கள். இது குடும்ப நலனுக்கு, குடும்ப அமைதிக்கு மிகப்பெரிய ஆயுதம்னு சொல்கிறாங்க. அதனால் காமம்ங்கிறத ஒதுக்கி வச்சுட்டு உடல்நலம், ஆரோக்கியம், மனநலம் என்ன பல விஷயங்களை நம்ம தேடிட்டு இருக்கிறோம். அந்த தேடுதல் எங்கே ஆரம்பிக்கணும், தொடங்கணும்ங்கிறத அறிவுபூர்வமாக கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.